தமிழில் வெளிவந்த முதல் பாடலில்லாத படம் அந்த நாள். ஏவிஎம் தயாரித்த இந்த படத்தின் இயக்குனர் எஸ். பாலச்சந்தர். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. படத்தின் நாயகன் சிவாஜி கணேசன், நாயகி பண்டரிபாய். பசி என்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பாடல்கள் இல்லாமல் வெளிவந்தது. படத்தின் நாயகி ஷோபா. இந்த படம் தேசிய விருது பெற்றது. ஷோபாவிற்கு ஊர்வசி பட்டமும் கிடைத்தது. படத்தை எழுதி இயக்கியது துரை அவர்கள். கார்த்திக், முரளி ஆகியோர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த படம் வண்ணக்கனவுகள். இந்த படத்திலும் பாடல்கள் இல்லை. படத்தின் இயக்குனர் அமீர்ஜான். படத்திற்கு வசனம் எழுதியவர் வைரமுத்து. கமலஹாசன் தயாரித்து சந்தானபாரதி இயக்கி சத்யராஜ் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற படத்தில் பாடல்கள் இல்லை. அதே ஆண்டு சிங்கீதம் சீனிவாசன் இயக்கிய பேசும் படம் என்ற படத்தில் பாடல்களோ உரையாடல்களோ இல்லை. இதில் கமலஹாசனும் அமலாவும் இணைந்து நடித்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்தது பாலச்சந்தரின் ஒரு வீடு இருவாசல். இந்த படத்திலும் பாடல்கள் இல்லை. பாலு மகேந்திரா இயக்கிய வீடு, சந்தியாராகம் போன்ற படங்களில் பாடல்கள் இடம்பெறவில்லை. சத்யராஜ் கௌதமி இணைந்து நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளிவந்தது பாடல்கள் இல்லாத ஏர்போர்ட் திரைப்படம். பி சி ஸ்ரீராம் இயக்கத்தில் கமலஹாசன், அர்ஜுன் இணைந்து நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தில் வெளிவந்த குருதிப்புனல் படத்திலும் பாடல்கள் இல்லை. தந்தை தியாகராஜ் இயக்கி மகன் பிரசாந்த் நடித்த ஷாக் படத்திலும் பாடல்கள் இல்லை. கமலஹாசன் மோகன்லால் இணைந்து கலக்கிய உன்னைப்போல் ஒருவன் என்ற படம் பாடல்கள் இல்லாத திரைப்படமாகும். நடிகர் நாகார்ஜுன் கதாநாயகனாக நடித்து வெளிவந்தது பாடல்கள் இல்லாத பயணம் திரைப்படம். பாலு மகேந்திரா நடித்து இயக்கிய படம் தலைமுறைகள். இந்த படத்திலும் அவர் பாடல்களை இடம்பெற வைக்கவில்லை. படத்தில் பாடல்களே வேண்டாம் என்று முடிவு செய்து பார்த்திபன் இயக்கிய படம் ஹவுஸ்ஃபுல். ரெண்டாயிரத்தி பத்தில் வெளிவந்தது தியாகராஜன் குமாரராஜா இயக்கிய பாடல்கள் இல்லாத ஆரண்யகாண்டம். செழியன் எழுதி இயக்கினார் பாடல்கள் இல்லாத டுலர் திரைப்படத்தை. இது ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளிவந்தது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கார்த்திக் நடித்து வெளிவந்த படம் கைதி. இந்த படத்தில் பாடல்கள் இடம்பெறவில்லை. மிஷ்கின் இயக்கத்தில் விஷால் மற்றும் பிரசன்னா பாடல்கள் இல்லாத துப்பறிவாளன் படத்தில் நடித்தனர். மிஷ்கின் இயக்கிய இன்னொரு படம் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும். இந்த படத்திலும் மிஷ்கின் பாடல்களை இடம்பெற வைக்கவில்லை. பிரியதர்ஷன் இயக்கத்தில் பிரகாஷ்ராஜ் நடித்து வெளிவந்த சில சமயங்களில் பாடல்கள் இல்லை. மணிகண்டன் இயக்கத்தில் விதார்த் நடித்து வெளிவந்த படம் குற்றமே தண்டனை. பாடல்கள் இல்லாத திரைப்படம்.
தியாகராஜன் குமாரராஜா இயக்கி விஜய் சேதுபதி, ஃபகத் ஃபாசில் நடித்து வெளிவந்த படம் சூப்பர் டீலக்ஸ். இதில் பாடல்கள் இருக்கவில்லை. ஏ எம் ஆர் ரமேஷ் இயக்கிய வனயுத்தம் படம் வீரப்பன் மற்றும் ராஜ்குமார் கடத்தல் பற்றிய கதையாகும். இந்த படத்தில் பாடல்கள் இல்லை. பவன்குமார் இயக்கி கன்னடம், தெலுங்கு, தமிழ் ஆகிய மொழிகளில் ஒரே சமயத்தில் வெளிவந்த you turn படம் பாடலின்றி வெளிவந்த திரைப்படம். அஸ்வின் சரவணகுமார் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாடல்களை தவிர்த்து வெளிவந்த படம் கேம் ஓவர். நடுநிசி நாய்கள் கௌதம் வாசுதேவன் பாடல்களை தவிர்த்து எடுத்த படமாகும். தனுஷ் தயாரித்து வெற்றிமாறன் இயக்கிய விசாரணை திரைப்படம் பாடல்களின்றி வெற்றி பெற்ற படங்களுள் ஒன்று. கூழாங்கல் வினோத் ராஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இயக்கிய திரைப்படம். இது பாடல்கள் இல்லை என்றாலும் திரைப்பட வல்லுநர்களின் பாராட்டை பெற்ற படம். வினோத் ராஜ் இயக்கி சிவகார்த்திகேயன் தயாரித்த கொட்டுக்காளி சூரி நடித்து வெற்றி பெற்ற திரைப்படம். இந்த படத்திலும் பாடல்கள் இடம்பெறவில்லை.